retro Ajith ரசிகர்களுக்கு எப்படி நாளை ஏப்ரல் 10ஆம் தேதி திருவிழாவோ அது மாதிரி தான் நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யாவோட ரசிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா மே 1ஆம் தேதி திருவிழா. காரணம் என்னென்னு உங்களுக்கே தெரியும். karthik subbaraj இயக்கத்தில் நம்ம suriya நடிச்சுக்கிற retro படத்தோட ரிலீஸ். அதுவும் சாதாரண ரிலீஸ் கிடையாது, கிராண்டியர் ரிலீஸ். உலகம் முழுக்க இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவில் இருக்குது. இப்போது இந்த படத்தை பற்றி நம்ம வந்து மிக முக்கியமான ஒரு அப்டேட்டை சொன்னோம். ஏன்னா அப்படின்னா இந்த படத்தோட ஓடிடி ரைட்ஸ் பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் 80 கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு அபார சாதனை அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தியேட்டர் பிஸ்னஸ்லாம் வந்து வேற லெவலில் போயிருக்கு. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கான மார்க்கெட்டை எவனாலையும் அசைக்க முடியாது. அவருக்கான இடம் அவருக்கு மட்டும்தான், வேற யாராலையும் நிரப்ப முடியாது அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை ஆணித்தரமாக நிரூபிச்சிருக்கார் suriya இந்த retro படத்தின் மூலம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட சேட்டலைட் ரைட்ஸை பற்றின ஒரு தகவல் வந்திருக்கு. என்ன அப்படின்னா இந்த சேட்டலைட் ரைட்ஸை வந்து சன் டிவி தான் வாங்க போகிறாங்களாம். அதாவது இப்போது இந்த படத்துக்கான சேட்டலைட் ரைட்ஸை பற்றி சன் டிவியோட பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. மற்ற சேனல்கள் முன்னணிக்கு வந்தாலும் கூட சன் டிவி இது சூர்யாவோட படம் அப்படிங்கிறதால பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பயங்கரமான ஒரு விலை கொடுத்தாலும் சரி நம்ம வாங்கிடணும் அப்படின்னு முடிவு பண்ணிக்காங்க. ஏன்னா சூர்யாவுக்குன்னு டிஆர்பி ரேட்டிங் வேற லெவலில் இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இது மட்டும் கிடையாது, karthik subbaraj ஏற்கனவே நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினா வச்சு petta படத்தை எடுத்திருக்காரு. ப்ரொடியூசர் யார்? நம்ம கலாநிதி மாறன், சன் பிக்சர்ஸ் தான். ஸோ இதனாலையும் கார்த்திக் சுப்புராஜுக்கும் சன் டிவிக்கும் நல்ல நெருக்கம். ஸோ இந்த பரஸ்பர அன்பாலையும் நட்பாலையும் பார்த்தீங்கன்னா retro படத்தை நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு கார்த்திக் சுப்புராஜிட்டையும் அவங்க பேசிட்டாங்களாம். எது எப்படியோ, எப்படி ஓடிடி ரைட் வந்து வேற லெவலுக்கு போயிடுச்சோ அது மாதிரி தான் இந்த சேட்டலைட் ரைட்ஸும் பார்த்தீங்கன்னா சன் டிவிக்கு ஒரு அபார தொகைக்கு கொடுக்க போகிறாங்க. எது எப்படியோ இந்த படம் இப்போவே டேபிள் ப்ராஃபிட் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இதுதான் நம்ம நடிப்பிநாயகன் சூர்யாவோட அசைக்க முடியாத ஒரு இடம் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கு இந்த பிஸ்னஸ்.